கலித்தொகை - பாலைக் கலி வலி முன்பின் வல்லென்ற யாக்கை புலி நோக்கின் சுற்றமை வில்லர் சுரி வளர் பித்தையர் அற்றம் பார்த்து அல்கும் கடுங்கண் மறவர் தாம் கொள்ளும் பொருள் இலர் ஆயினும் வம்பலர் துள்ளுநர் காண்மார் தொடர்ந்து உயிர் வௌவலின் புள்ளும் வழங்காப் புலம்பு கொள் ஆர் இடை வெள் வேல் வலத்திற் பொருள் தரல் வேட்கையின் உள்ளினிர் என்பது அறிந்தனள் என் தோழி. காழ் விரி வகை ஆரம் மீ வரும் இளமுலை பொழுது இடைப்படாமல் முயங்கியும் அமையார் என் தாழ் கதுப்பு அணிகுவர் காதலர் மற்று அவர் சூழ்வதை எவன் கொல் அறியேன் என்னும் முள் உறழ் முலை எயிற்று அமிழ்து ஊறும் தீ நீரைக் கள்ளினும் மகிழ்செயும் என உரைத்தும் அமையார் என் ஒள் இழை திருத்துவர் காதலர் மற்று அவர் உள்ளுவது எவன்கொல் அறியேன் என்னும் நுண் எழில் மாமைச் சுணங்கு அணி ஆகம் தம் கண்ணொடு தொடுத்தென நோக்கியும் அமையார் என் ஒள் நுதல் நீவுவர் காதலர் மற்று அவர் எண்ணுவது எவன்கொல் அறியேன் என்னும் எனவாங்கு கழி பெரு நல்கல் ஒன்று உடைத்தேன் என் தோழி அழிவொடு கலங்கிய எவ்வத்தள் ஒரு நாள் நீர் பொழுது இடைப்பட நீப்பின் வாழ்வாளோ? ஒழிக இனி பெரும் நின் பொருட் பிணி செலவே. வலிமையான தோள்களையும் உறுதியான உடலையும் புலி போன்ற பார்வையையும் உடையவர்கள், வட்டமான வில்லை தாங்கியவர்கள், சுருண்ட குடுமியை உடையவர்கள், மறைந்திருந்து வழிப்பறி செய்யும் கடுமையான மறவர்கள். அவர்கள் கொள்ளையடிக்கப் பொருள் இல்லாவிட்டாலும் புதிதாக வருபவர்கள் துடிப்பதை பார்ப்பதற்காகவே துரத்திச் சென்று உயிரை போக்கும் கொடூரமானவர்கள். பறவை கூட போகாத தனிமை நிறைந்த அத்தகைய வழியில் வெண்மையான வேலேந்திச் சென்று பொருள் ஈட்ட வேண்டும் என்ற ஆசையினால் நீங்கள் பயணம் செய்ய விரும்பினீர்கள் என்பதை என் தோழி அறிந்தாள். முத்துமாலைகள் பரவிய அழகிய மார்பகங்களில் உள்ள என் இளமையான முலைகளை ஒரு நொடி கூட பிரியாமல் அணைத்தாலும் போதும் என்று நினைக்காதவர் என் காதலர், என் தொங்கும் கூந்தலை அலங்கரிப்பவர். அப்படிப்பட்ட அவர் இப்போது எதை பற்றி நினைக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்று அவள் வருந்துகிறாள். முட்களைப் போன்ற கூர்மையான பற்களிலிருந்து அமுதம் போன்ற இனிமையான நீர் சுரக்கும் என் வாயின் நீரை கள்ளைக் காட்டிலும் இன்பம் தரும் என்று சொல்லியும் போதும் என்று நினைக்காதவர் என் காதலர், என் ஒளிமிக்க நகைகளை சரிசெய்வார். அப்படிப்பட்ட அவர் இப்போது எதைப் பற்றி நினைக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்று அவள் வருந்துகிறாள். நுண்ணிய அழகுள்ள மாமை நிறம் கொண்ட தேமல் படர்ந்த என் மார்பை தம் கண்களால் கட்டி போட்டது போல பார்த்தாலும் போதும் என்று நினைக்காதவர் என் காதலர், என் ஒளிமிக்க நெற்றியைத் தடவிக் கொடுப்பார். அப்படிப்பட்ட அவர் இப்போது எதை பற்றி நினைக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லையே என்று அவள் வருந்துகிறாள்.
இப்படி எல்லாம் சொல்லி அவரிடம் இவ்வளவு பெரிய அன்பு ஒன்று இருக்கிறது என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களே என்று என் தோழி வருத்தத்துடன் கலங்கி துயரப்படுகிறாள். ஒரு நாள் கூட நீங்கள் சிறிது நேரம் பிரிந்து சென்றால் அவள் உயிர் பிழைப்பாளா? எனவே தலைவரே, உங்கள் பொருளுக்காக மேற்கொள்ளும் இந்த பயணத்தை இப்போதே நிறுத்திவிடுங்கள். சுருக்கம்: தலைவியின் பேரன்பை அறியாத தலைவன் கொடிய மறவர்கள் நிறைந்த ஆபத்தான வழியில் பொருள் தேடிச் செல்ல துணிகிறான். அவளின் மார்பு, கூந்தல், வாய், நெற்றி என அனைத்தின் மீதும் அளவற்ற அன்பு கொண்டிருந்த தலைவன் இப்போது பிரிந்து செல்வதை எண்ணி தலைவி துயருறுகிறாள். அவளை ஒரு நொடி கூட பிரியாதிருந்த அவனால் இனி அவள் உயிரோடு இருக்க முடியாது என தோழி வருந்துகிறாள். எனவே இத்தகைய பயணத்தை தலைவன் கைவிட்டு தலைவியின் உயிரையும் அன்பையும் காக்க வேண்டும் என வேண்டப்படுகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.